வந்த கையோட ஒருத்தவங்களை வெளியே அனுப்பின விஜய் சேதுபதி யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பயங்கரமான ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான பிக் பாஸ் எபிசோடில் நடந்திருக்குது. ஆக்சுவலாக இது வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசனில் சிங்கிள் சிங்கிள் எவிக்ஷனாக மட்டும் தான் நடந்துட்டு இருந்துச்சு. இதுக்கிடையில தான் போன வாரம் திடீர்னு டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டு யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டாக அடுத்தடுத்து சாச்சனா அண்ட் ஆர்ஜி ஆனந்தி ரெண்டு பேருமே எலிமினேட் செய்யப்பட்டாங்க. இது தொடர்ந்து மீதம் இருக்கிற போட்டியாளர்களோட இந்த வாரத்துக்கான போட்டிகள் நடந்துச்சு. ஸோ இந்த நிலையில் இன்னைக்கு வார இறுதி நாள் அப்படிங்கிறதுனால விஜய் சேதுபதி வீட்டில் உள்ள போட்டியாளர்களோட பேசுவார். இதுக்கான ப்ரோமோ வீடியோஸ் எல்லாமே கூட வெளியாகி வைரலாச்சு. ஸோ அதன்படி இப்போ வெளியான ரெண்டாவது ப்ரோமோல இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே அதிரடியாக ஆரம்பிச்சுடலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி பேசுறது போல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஆகுது. நான் ஒரு பாஸ் கொண்டு வந்திருக்கேன், அந்த பாஸோட ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எவிக்ஷனுக்கான பெயர் உள்ள பாஸை பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி எடுக்கிறாரு. இது என்னோட பாஸ் இல்லை, மக்களோட பாஸ். இந்த வாரம் துவங்குறதே எவிக்ஷனோட ஆரம்பிக்குது. மக்கள்கிட்ட நண்பர் ஒருவர் வேண்டிக்கிட்டாரு, இந்த வீட்டோட அனுபவம்லாம் போதும்னு. இப்போ மக்களா பார்த்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எவிக்ஷனுக்கான பெயரை அறிவிக்கிறாரு. இதை தொடர்ந்து பிக் பாஸ் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்படியா இந்த ப்ரோமோ பார்த்தீங்க அப்படின்னா முடிவடைஞ்சுது. இதற்கிடையில இப்போ வெளியாகியுள்ள தகவலின்படி சத்யா பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எலிமினேட் ஆகியுள்ளதா சொல்லப்படுது. வழக்கமாக ஒவ்வொரு வாரமுமே ஞாயிற்றுக்கிழமை எலிமினேஷன் அறிவிக்கப்படுற நிலையில இந்த வாரம் சனிக்கிழமையே ஒருத்தர் வெளியேற்றப்பட்டிருக்கிறாரு. இதை தொடர்ந்து நாளைக்கு ஒருத்தவங்க எலிமினேட் செய்யப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதனால பிக் பாஸ்ல இந்த வீக் டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு வருது. ஸோ எனிவே அண்ட் இன்னொரு எவிக்ஷனாக பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷிகா தான் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இணையத்தில் உலா வருது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.